வணக்கம். Viduthalai Rajendran. பெரியார் மீது ஒரு குற்றச்சாட்டு திரும்ப திரும்ப கூறப்படுகிறது. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று கூறுகிறார்கள். ஒரு கட்டத்தில் பெரியார் அதை தமிழ் புலவர்களிடம் கூறினார். ஏன் கூறினார்? தமிழில் கம்பராமாயணத்தை பற்றியும் சிவபுராணத்தை பற்றியும் பழைய மூடநம்பிக்கைகளை பரப்புகிற இலக்கியங்களை பேசிக்கொண்டு இருக்கிறீர்களே தவிர ஏன் அறிவியல் ரீதியான இலக்கியங்களை உருவாக்க மறுக்கிறீர்கள் என்ற ஆவேசத்தில் பெரியார் அப்படி கூறினார். அறிவியல் இலக்கியங்களை படைக்கின்ற புலவர்கள் அப்படிப்பட்ட நூல்களை எழுத முன் வருவார்கள் என்றால் அந்த நூல்களை என்னுடைய சொந்த செலவில் நானே அச்சிட்டு தருகிறேன், நானே அந்த நூல்களை மக்களிடம் பரப்புகிறேன், நூலை எழுதுகிறவர்களுக்கு சன்மானமும் தருகிறேன் என்று அறிவித்தவர் பெரியார். தமிழ்நாட்டில் திருக்குறளுக்காக முதல் முதல் மாநாடு நடத்தியவர் பெரியார். நான்கு அணா விலையில் கையடக்கமான திருக்குறளை வெளியிட்டு மக்களிடையே பரப்பியவர் பெரியார். தமிழ் மொழியில் பாடினால் தீட்டு என்று கூறிக்கொண்டு இசை கச்சேரிகளில் தமிழை துக்கடா மொழியாக பயன்படுத்தியதை எதிர்த்து தமிழ் இசைக்கு இயக்கம் நடத்தியவர் பெரியார். கோயில்களில் தமிழ் வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடியவர் பெரியார். தமிழ் வழி பாடங்கள் தேவைதான், தமிழ் வழி கல்வி தேவைதான் என்பதை தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய கருத்தாக சொல்லிவிட்டு சென்றவர் பெரியார். தமிழ் மொழிக்கு தமிழ் இனத்திற்கும் சுயமரியாதை அடையாளத்தை தருவதற்கும் அந்த அடையாளத்தை மீட்டெடுப்பதற்கும் தனது வாழ்நாள் முழுதும் உழைத்த ஒரு தலைவரை தமிழின விரோதியாக சித்தரிப்பது என்பது மிக பெரும் விஷமத்தனமான பிரச்சாரம் என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.